Star Sports Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் முத்து பேசிக்கிட்டு இருக்கேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், ஒரு மகிழ்ச்சி இருக்கு மனசுல. எதனாலனா இந்தியன் கிரிக்கெட்டோட ஒரு புது சகாப்தத்தை இங்கேருந்து தொடங்க போகிறோம் அப்படின்னு நம்ம வந்து ஆசையில் இருந்தோம். இந்தியா வந்து இங்கிலாந்து சுற்றுப்பயணம் போனாங்க. முதல் டெஸ்ட்டில் டாஸ் தோத்ததுக்கப்புறம் என்னடா நடக்குதுன்னு நினச்சா என்ன மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். வாங்க அந்த ஃபுல் பர்ஃபார்மன்ஸை கொண்டாடலாம் ஆக்ஷன் ரீப்ளே நிகழ்ச்சியில். அந்த நிகழ்ச்சியில் நான் முத்து, எங்களோட சென்னை ஸ்டுடியோஸ்லேருந்து யோ மகேஷ் இணைகிறார். யோமி, உங்களுக்கும் வணக்கம். இன்னும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணேன் யோமி, எவ்வளோ நல்ல டேயாக இருந்துச்சு இந்தியன் கிரிக்கெட்டில் இது.
வணக்கம், வணக்கம். Yes. Absolutely செமையான ஒரு நாளுங்க. எனக்கு கேள்விகள் இருந்தது. யங் இந்தியன் பேட்டிங் லைன் அப் இங்கிலாந்துல தாக்கு பிடிப்பாங்களா இல்லையா? யங் கேப்டன் அவரோட ஆவரேஜே வந்து ரொம்ப சுமாரா தான் இருக்கு அப்படி இப்படின்ட்டு பல கேள்விகளுக்கு சரியான ஒரு விடை இந்த யங் இந்தியன் டீம் கொடுத்துருக்காங்க. சரியான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுங்க. நான் யாருமே எதிர்பார்க்கல இன்ஃபேக்ட். பட் அவங்க எதிர்கொண்ட விதம், அவங்க பிளான் பண்ண விதம் எல்லாமே செமையா இருந்தது முத்து.
அண்ட் எடுத்த உடனே எதனால் இப்படி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு வந்து ஆதாரத்தை எடுத்து காட்டுறோம், சேதாரம் எதுவும் இல்லாமல். ஜஸ்ட் பேட்டிங் கார்டு உங்கள் முன்னாடி ஆரம்பித்து வச்சது யசஸ்வி ஜெய்ஸ்வால் 101 158 பந்துகளில் செமையான செஞ்சுரி அவருக்கு. அதுக்கப்புறம் KL ராகுல் 42, அவரும் அந்த அஸ்திவாரம் அமைக்கிறதுல ரொம்ப முக்கியமான பங்காற்றினார். அதன் பிறகு யங் கேப்டன் சுப்மன் கில் கேப்டன்சி டெபியூல 127 not அவுட்ல முடிச்சாரு. அண்ட் TeamIndia வோட வைஸ் கேப்டன் ரிஷப் பண்ட் 65 not out. Yomi, ஹானஸ்டாக சொல்லுங்க, நாள் ஆரம்பத்தில் டாஸ் தோத்ததுக்கப்புறம் எண்ட் ஆஃப் the டே இந்த மாதிரி பேட்டிங் ஸ்கோர் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
டெஃபினெட்லி இல்ல முத்து. அதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்ஃபேக்ட் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இங்கிலாந்துலாம் வந்து அவங்க யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. இது மாதிரி முடிஞ்ச இந்த ஃபர்ஸ்ட் டே வந்து 3 விக்கெட் தான் எடுத்திருப்பாங்க, 350 பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. பட் பாராட்டு சொல்லி ஆகணுங்க. இன்ஃபேக்ட் ஈஸி கிடையாது. ஏன்னா England very very tough and சேலஞ்சிங்கான ஒரு கண்டிஷன். KL ராகுல் ஆப்வியஸ்லி அனுபவம் இருந்தது, அவருக்குமே நல்ல தொடக்கம் கிடைச்சது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட்ஸ்டாண்டிங், என்ன மாதிரியான ஒரு தொடக்கம் கொடுத்தாங்க. ஸோ அதுதான் ஒரு
நிச்சயமா எல்லார பற்றியும் நம்ம தனித்தனியாக பேச போகிறோம் யோமி. இப்போ வந்து பட் இங்கிலாந்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருப்பாங்க. அதாவது வோக்ஸ் கிட்டே நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு, பட் எக்ஸ்பென்சிவாக இருந்தார், ஒரு கண்ட்ரோல் கூட கொடுக்கல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் போலராக. ஸோ அவர் ஒரு டிசப்பாயின்மெண்ட். எக்கானமி ரேட்லாம் பாருங்கள், 4க்கும் மேலே டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்லன்றது வந்து ஒரு நைட் மேர். கார்ஸும் எக்ஸ்பென்சிவ், டங்கும் எக்ஸ்பென்சிவ். அவங்களோட மெயின் போலர்ஸ் அடி வாங்கினாங்க. பென் ஸ்டோக்ஸ் தான் அவங்களோட பெஸ்ட் போலராக இருந்தார் இந்த பர்டிகுலர் டேல. அண்ட் அவரோட இன்ஜுரி ரெக்கார்ட் நமக்கு நல்லாவே தெரியும். ஷோயப் பஷீரோட அளவுக்கு கண்ட்ரோல் கொடுத்தாரு, பட் டுவர்ட்ஸ் எண்ட் அவரையும் டேக் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க TeamIndia. எவ்வளோ டிசப்பாயிண்டிங்.
I think சமீப காலத்துல one of the weakest bowling line up நான் ஃபீல் பண்றேன். அண்ட் அது ஏன் அப்படின்ட்டு இந்த ஸ்கோர் கார்டே உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துது. ஏன் நான் சொல்றேன்னா, ஒன்று ஆப்வியஸ்லி ஸ்கில் செட்ஸ். நம்ம வந்து ஒரு ஆண்டர்சன், ஒரு ஸ்டூவர்ட் பிராடு இவங்கள தான் பார்த்து நம்ம வந்து லாஸ்ட் ஒரு 3-4 டூர்ஸ் இந்தியா இங்கிலாந்து போகும்போது டஃப் கொடுப்பாங்க, சேலஞ்ச் கொடுப்பாங்க. In fact more often success கிடைச்சிருக்கு அவங்களுக்கு அகேன்ஸ்ட் இந்தியன் பேட்டர்ஸ்.
பட் இந்த ஒரு போலிங் லைனப் பார்க்கும் போது யாருமே அந்த ஒரு சக்சஸ் தரா மாதிரியான ஒரு போலிங்கே தெரிவிக்கல. பென் ஸ்டோக்ஸ் இன்ஃபேக்ட் யூஸ்வலா ஃபோர்த் போலராக தான் வருவார். அவர் தான் இன்ஃபேக்ட் விக்கெட் எடுக்கிற மாதிரி இருந்தார். ஸோ அந்த விதத்தில் I think இந்த போலிங் லைனப் ஃபர்ஸ்ட் டேல சேலஞ்ச் பண்ணலங்க. ஏன்னா ஆனஸ்டாக என்ன கேட்டிங்கன்னா இந்தியன் பேட்டர்ஸை அவங்க சேலஞ்ச் பண்ணல. அந்த அளவுக்கு ஸ்கில் செட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அட்லீஸ்ட் பிளான் பண்ணி டிசிப்ளின்டாக போடணும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்தா இல்லை. ஈஸியாக ரன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் எவ்வளோ மேடன்ஸ் போட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா I'm sure below 10 or much below இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து லூஸாக போட்டாங்க, ப்ரெஷரே பில்டப் பண்ணல. So I think they have to really pull up பண்ணும். அந்த செகண்ட் டே வந்து இதே மாதிரி ஃபர்ஸ்ட் 1 hour விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 600 போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு முத்து.
அப்படி வந்தால் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு தடவை தான் பேட்டிங் ஆடுவாங்க TeamIndia already போகிற போக்கில் பார்க்கும்போது. அண்ட் இந்தியன் சாம்ப்ஸை கொண்டாடலாமே. ரெண்டு யங் சாம்ப்ஸ் பார்த்தோம். எடுத்தோன்னே யசஸ்வி ஜெய்ஸ்வால் எப்படிங்க இந்த யங் வயசில் இப்படி ஒரு குவாலிட்டி? வெஸ்ட் இண்டீஸில் முதல் இன்னிங்ஸில் 100 அடிக்கிறாரு, ஆஸ்திரேலியாவில் முதல் இன்னிங்ஸில் 100 அடிக்கிறாரு, இங்கிலாண்ட்லேயும் அடிக்கிறாரு. வேற வேற மாதிரி கண்டிஷன்ஸ், ஒவ்வொரு இடத்துல வேற வேற challenges. Is living up to it Yomi.
Absolutely, I think ஃபண்டாஸ்டிக்ங்க. நான் ஆக்சுவலி கொஞ்சம் வந்து டவுட்ஃபுல்லாக இருந்தேன். ஓகே ஃபைன், ஆஸ்திரேலியாவில் வந்து பால் அந்த அளவுக்கு ஸ்விங் ஆகாது, பட் அவருக்கு பவுன்ஸ் நல்ல பேஸ் ஆன் பால் ரொம்ப பிடிக்கும் ஷார்ட்ஸ் ஆட அப்படின்ட்டு. சரி, ஆஸ்திரேலியாவில் ஒரு அளவுக்கு நம்ம சக்ஸஸ் அவருக்கு கிடைச்சதை நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் ஆஸ்திரேலியாவில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸே 100 அவருக்கு வந்தது, first test match rather. But இங்கே இவர் டக்குன்னு அந்த ஒரு சேஞ்ச் ஒன்று நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் இனிஷியலாக வந்து டைம் எடுத்து ஆடும் போது ரன்ஸ் வந்தது. பட் நடுவில் ஒரு 2 விக்கெட் வந்து விழுந்துட்ட அப்புறம் அவரோட அந்த ஒரு மெச்சூரிட்டி நம்ம பார்த்தோம். ஆஸ் அ பேட்ஸ்மேன் அவர் வந்து அவர் ஆஸ் அ பேட்டர் வந்து அவரோட தாட் ப்ராசஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆயிருக்கு. மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடணும் இந்த டீம்ல வந்து அது தேவை அப்படிங்கிற ஒரு யோசனை அவரோட மைண்ட்ல இருந்தது நம்ம பார்த்தோம். அண்ட் பர்ஃபெக்ட்டுங்க. I think ஒரு பர்ஃபெக்ட் மைண்ட் செட்ல இருக்காரு ஒரு டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் எப்படி ஆடணுன்ட்டு. ஏன்னா விட வேண்டிய பாலை பர்ஃபெக்டா விட்டாரு. ஒரு கட்டத்துல வெறும் பவுன்சர்ஸ் போட்டிருந்தாங்க, அந்த ஒரு டஃப் ஃபேஸை கடந்து போனாரு. அண்ட் எப்பெல்லாம் ஒரு பவுண்டரி அடிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி லைட்டா வித்து கொடுத்தா பாயிண்ட்ல கிழிச்சு கொடுத்தாரு. டிரைவ்ஸ் நம்ம ஆடினது பார்த்தோம், ஒரு சில ஃபிளிக் ஷாட்ஸ் பார்த்தோம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அவரோட இன்டென்ட் பாசிட்டிவா இருந்தது. பட் அவரோட மைண்ட் செட் I think இந்த ஃபார்மேட்டுக்கு பர்ஃபெக்டான ஒரு மைண்ட் செட் அவர் வச்சிருக்காரு முத்து.
அண்ட் then Shubman கில்லோட செஞ்சுரி கேப்டனாக முதல் இன்னிங்ஸ். அதாவது அவரோட ரெக்கார்டை பற்றி நிறைய பேச்சுக்கள் இருந்துச்சு, அவருக்கு கொடுத்துருக்கணுமா வேறு யாருக்காவது கொடுத்துருக்கணுமான்ற பஞ்சாயத்தும் இருந்துச்சு. பட் அவர் தன்னோட வேலையை செஞ்சுட்டார். யோமி கேப்டன்சின்ற தள்ளி வச்சு தான் பேட்டிங் ஆட போகிறேன்னு சொன்னார், அதான் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் விராட் கோலியும் இன்சிடென்ட்லி கேப்டன் ஆகி தன்னோட முதல் இன்னிங்ஸில் செஞ்சுரி, அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி Prince century. How satisfying is this for him?
ஒரு கிங் போன இடத்துல பிரின்ஸ் வந்து அவர் பண்ண வேலையை அவரே பண்ணி வச்சிருக்காரு.
I think he'll be very very ரிலீவ்டுங்க. ஏன்னா ஏராளமான ப்ரெஷர் இருந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஈஸி கிடையாது. The job of being Indian டீமோட கேப்டன் வந்து ரொம்ப ஹை ப்ரெஷர் ஜாப். அண்ட் இவர் வந்த விதம், அதாவது நிறைய பேர் கேள்விகள் இருந்தது, என்னடா இவர் 34 தான் ஆவரேஜ் அவுட் சைடு இந்தியாவில் வச்சிருக்கிறாரு. ஸோ I மீன் வெளி ஊர்ல வந்து 100 இன்ஃபேக்ட் அடிக்கல. இந்த 100 தான் அவரோட first 100 outside of Asia. So இவருக்கு எப்படியா கேப்டன்சி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு கேள்விகள், பல கேள்விகள் இருந்தது. But I think talent was always தேருங்க. I think ஒரு சில பிளேயர்ஸ்க்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும் போது, வரும்போது I think அவங்களோட கேம் எலிவேட் பண்ணுவாங்க. விராட் கோலி பண்ணதை நம்ம பார்த்தோம். அவரோட ஆவரேஜும் சிமிலராக தான் இருந்தது பிஃபோர் கேப்டன்சி, 35 ஏதோ இருந்தது, ஸோ க்ளோசர் டு கில். அண்ட் அவரு கேப்டன்சி எடுத்துட்ட அப்புறம் அவர் வேற ரகமாக மாறினார், ஒரு லெஜெண்ட் ஆஃப் the game ஆனார். I'm sure கில்லும் வந்து அதை பர்சிஸ்ட் பண்ணாரு, கன்சிஸ்டண்டாக ரன்ஸ் அடிச்சாருன்னா அந்த ஒரு உயரத்துக்கு கண்டிப்பாக போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. பட் அவருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நாள் நல்லா முடிச்சு வச்சிருக்காரு. ஒரு நாட் அவுட்டா போயிருக்காரு, 127, ஒரு கேப்டன்ஸ் நாக் ஆடினதை நம்ம பார்த்தோம். பிளேயர்ஸ் மத்தியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், பிளேயர்ஸ் அந்த டீம் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சீனியர் பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்களே வந்து இப்போ வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக அவருக்கு வந்திருக்கும்.
அண்ட் இதுக்கு முன்னாடி அதாவது விராட் கோலியும் அந்த சாதனையை செஞ்சார். விஜய் ஹசாரே மற்றும் சுனில் கவாஸ்கர் ஒரு கேப்டனான தன்னோட முதல் இன்னிங்ஸ்லேயே செஞ்சுரி அடிச்சிருக்காங்க இந்தியாவிற்காக. மூவிங் ஆன், ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸை பற்றி பேசலாம் இப்போ யோமி. Sai Sudharsan first and then comes Rishabh Pant. But first Sai Sudharsan, should we read much into it? First innings duck.
இல்லைங்க, இல்லைங்க, டெஃபினட்டா இல்லைங்க. I think ஒரு பிளேயரை வந்து ஒரு இன்னிங்ஸ் ஒரு 5-6 பால்லே ஜட்ஜ் பண்ணோம்னா எல்லாரும் யாருமே இவ்வளோ பெரிய ஒரு பிளேயரா யாருமே இருக்க முடியாது.
நிச்சயமா.
கொஞ்சம் டென்டேட்டிவ்னஸ் இருந்தது, கொஞ்சம் நர்வஸ்னஸ் இருந்தது. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ரன்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை தான் நிறையா ஃபோக்கஸ்ல இருந்த மாதிரி இருந்தது, rather than just playing the ball. ஏன்னா ஒரு short fine leg, short leg slip வச்சு போட்டாங்க. ஸோ பிளான் எவிடென்ட்டாக இருந்தது. But just one of those days unlucky. நல்லா பிளான் பண்ணி போட்டாங்க England bowlers. But I'm sure knowing Sai Sudharsan, அவர் டக்குன்னு வந்து லேர்ன் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்துருவார் புத்து.
அண்ட் ரிஷப் பண்ட் அதுக்கப்புறம், ஏன்னா முக்கியமான இன்னிங்ஸ் யோமி, அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு செட்டில் ஜெயஸ்வால் செஞ்சுரி அடிச்சதுக்கப்புறம் அவுட்டு. அண்ட் இங்கிலாந்து கண்டிஷன்ஸில் we've seen collapses. Rishabh Pant வந்தார் ahead of Karun Nair. And just மொதல் பால் அடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வேற எந்த ரிஷப் பண்ட்டை பார்க்க போகிறோம் நான் யோசிச்சேன். பட் அதுக்கப்புறம் டைம் எடுத்தார். அண்ட் நடுவில் நடுவில் ரிஷப் பண்டாவும் மாறுறாரு.
ஆமா, ஒரு வினோதமான ரிஷப் பண்ட் நம்ம பார்த்தோம். பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்னால அவர் கொஞ்சம் டைம் எடுத்து ஆடினார் முத்து. ஸோ அந்த விதத்தில் I think and also அவருக்குமே ஒரு ஆடட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா அவர் தான் இப்போ சீனியர் மெம்பர் இந்த ஒரு டீம்ல. ஸோ ஈஸியாக விக்கெட்டை விடக்கூடாது ஒரு யோசனை இருந்தது. பட் டுவர்ட்ஸ் the end அவரோட ஃபிளேர் ஆஃப் ஷாட்ஸ் நம்ம பார்த்தோம். I'm sure போக போக அந்த ஒரிஜினல் அவரோட நேச்சுரல் கேம் ஆடுறது கண்டிப்பாக நான் இன்ஃபேக்ட் செகண்ட் டேல எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 1 ஹவரை தாண்டிட்டார்னா அண்ட் ஒன்ஸ் அந்த மோடுக்கு போனார்னா Rishabh Pant will be சரியான ஒரு டேமேஜ் உண்டாக்குறதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஒரு பக்கம் கிரேட் பேட்டிங் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், மறுபக்கம் ரொம்ப சுமாரான போலிங், இன்எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுதுல. ஹோம் கண்டிஷன்ஸ்னாலுமே யோமி கொஞ்சமாவது பால் இங்கே அங்கே, இன்ஃபேக்ட் பால் மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நம்ம போலிங் பார்க்கல. நிறைய ஷார்ட் வைட் டெலிவரிஸ், ஃபீல்டு வச்சதுக்கும் அவங்க போட்ட போலிங்க்கும் நிறைய இடத்துல சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு.
எக்ஸாக்ட்லி, டிசிப்ளின் இல்லை முத்து. டெஃபினெட்லி இந்தியன் பேட்டர்ஸ் அவங்களோட ஸ்கில் செட்ஸ், டேலண்ட்ஸ் அண்ட் கேலிபருக்கு வந்து இந்த போலிங் அட்டாக் சேலஞ்சே பண்ணல முத்து. ஸ்விங்குன்னு இருந்தது. பென் ஸ்டோக்ஸ் இன்ஃபேக்ட் அந்த ஒரு ஸ்பெல், அந்த லேட் எண்ட் ஆஃப் the டேல வந்து ஒரு ஸ்பெல் போட்டாரு, ஸ்விங்கு இருந்தது. பட் ஒரு கார்ஸ் அண்ட் டங் வந்து அவங்களோட ரிலீஸ் வந்து பர்ஃபெக்ட் இல்லை. ஒரு மாதிரி ஸ்கிராம்பிள் சீம்லேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய வேகம் அண்ட் ஆஃப் the wicket அவங்க எது எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. கிறிஸ் ஓக்ஸும் ஃபுல்லி ஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியல. He still not bowling. அந்த ஒரு 140 145 யூஸ்வலாக லேட் ஸ்விங் பண்ணுவார். பட் 125 130 தான் போட்டார். ஸோ எவிடென்ட்டாக தெரியுது அவருக்குமே அந்த ஒரு ரிதம் இல்லை, கேம் டைம் இல்லை அப்படின்ட்டு. ஓவராலாக பார்க்கும்போது டெஃபினெட்லி டிசப்பாயிண்டடாக இருப்பாங்க. பட் இதுதாங்க டெஸ்ட் மேட்சோட சுவாரஸ்யமே. அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஓகே ஒழுங்காக போகல, பட் செகண்ட் டே வந்து நீங்கள் கம்பேக் பண்ணலாம். டக்குன்னு விக்கெட்ஸ் எடுத்தா கேம் உள்ள திரும்ப வரலாம் முத்து.
என்ன பண்ண பார்ப்பாங்க இங்கிலாந்து? இப்போ ஒரு ஷார்ட் ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற யோமி, என்ன என்ன இருக்கு ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு? டிஃபென்சிவாக போகிறதான ஒரு option.
I think Wicket எடுக்கணுங்க. See, it's a fresh day Muthu. So any batter வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டென்டேட்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் அவங்க வந்து கொஞ்சம் டிசிப்ளின்டாக போடணும், பவுண்டரிஸ் கொடுக்காம போடணும். நிறைய பவுண்டரிஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த விதத்தில் I think ஸ்ட்ரைட்டாகவே 1 or 2 wickets எடுத்தாங்கன்னா கேம் உள்ள வரலாம்.
ஓகே யோமி, அதாவது இன்னைக்கு நம்ம வந்து 2:30 மணிலேருந்து ரெண்டாவது நாள் கவரேஜ் இருக்குன்றதுனால நேயர்கள் கிட்ட ஒரு ரிக்வஸ்ட், வீக்கெண்ட் வேறு, ஸோ ஆக்ஷன் பேக்டாக இருக்கும். JioHotstar-ல் எங்களோட லைவ் கவரேஜை காண தவறாதீர்கள். இப்போதைக்கு இங்கே இந்த ஆக்ஷன் ரீப்ளே நிகழ்ச்சி ஒரு முடிவுக்கு வருது. யோமி ரொம்ப ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கருத்துக்களை சொன்னதுக்காக. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது யோமியுடன் நான் முத்து. நன்றி, வணக்கம்.